ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சிறப்பு காட்சி வந்து கொடுத்துருக்காங்க. 9 மணிக்கு வந்து சிறப்பு காட்சி. கேரளாவில் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு போடுறாங்க பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு ஏஎம்க்கு வந்து சிறப்பு காட்சி போடுறாங்க. நம்ம ஓவர்சீஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 ஏஎம்க்கு வந்து சிறப்பு காட்சி போடுறாங்க. நம்ம பெங்களூர் சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெங்களூரில் வந்து 6 பிஎம்க்கு வந்து இது சிறப்பு காட்சி வெளியாகுது. அது இல்லாமல் நாளைக்கு வந்து நேரம் படம் ரிலீஸ் ஆகிருக்கும். படம் மட்டும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் மட்டும் வந்துருந்துச்சுன்னா தூக்கி சாப்பிட்ரும் எல்லா தேட்டரையும். அது இல்லாமல் எல்லா கலெக்ஷனையும் தூக்கி சாப்பிட்ரும். ஏன்னா டே ஒன்னில் மட்டுமே விடாமுயற்சி வந்து 40 கோடிக்கு மேலே கலெக்ஷன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போவே எல்லாம் டிக்கெட் வந்து பயங்கரமாக புக்கிங் தெரிச்சிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் விடாமுயற்சி வந்து ஒரு வேர்ல்டு வைடாக டே ஒன் கிராஸர் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கோடிக்கிட்ட அடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பயங்கர ஒரு புக்கிங்கும் அது மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஹைப்பு போய்கிட்டு இருக்குது. ஏன்னா கேரளாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு கட் அவுட்லாம் வச்சு ஒரு பயங்கரமாக ஒரு செலிப்ரேஷன் மூடில் தான் இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம கர்நாடகா, பெங்களூரு அந்த சைடெல்லாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் தெலுங்கானா சைடெல்லாம் பயங்கரமாக தான் ஹைப் போய்கிட்டு இருக்குது விடாமுயற்சி படத்துக்கு. விடாமுயற்சி படத்துக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே 9 மணிலேருந்து 2 மணி வரை காட்சிகள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது விடாமுயற்சி புக்கிங்கு. அது இல்லாமல் நாளைக்கும் பயங்கரமாக நேரம் செலிப்ரேஷன் மூடில் இருப்பாங்க எல்லாமே. ஏன்னா நாளைக்கு நேரம் ரிவ்யூலாம் வந்துடும். பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் மட்டும் வந்துருந்துச்சுன்னா விடாமுயற்சி வந்து ஒரு சம்பவம் லோடிங் தான். எல்லா படத்து ரெக்கார்டையும் முறியடிச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.